ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கீதம் ஸ்ரீனிவாச ராவ் அவர்களுடைய அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு டேரக்டருக்கு அவரை கொண்டாடினார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை வந்து சொன்னார். அதாவது அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணாதீங்க எக்ஸ்பீரியன்ஸை மட்டும். நீங்கள் வந்து வயசை கூட டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணலாம், நீங்கள் ஈகோவை கூட டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணலாம், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸை தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்த அந்த அனுபவம் சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் தாண்டா தயாரிப்பாளர், நான் தாண்டா டிஸ்ட்ரிபியூட்டர், நீங்கள் ஏன்டா கவலைப்படுறீங்க பிஎன்சியை பற்றி அப்படின்ற மாதிரி ஒரு செமையான ஒரு செருப்படி வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ கமல் சார் வேற லெவல். அந்த கிளிப்பு பார்க்கும்போது ஒரு பயங்கர கூஸ்பம்ஸாக இருந்துச்சு அவர் பேசும் பொழுது அப்படிங்கிறது தான். அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் ரீசெண்டாக மதன் கௌரி கூட ஒரு இன்டர்வியூ, அப்புறம் வந்து நம்ம அர்ச்சனா அக்கா கூட ஒரு இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க. அதில் வாழ்க்கையோட ரியாலிட்டி அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதாவது எங்கள் அப்பா வந்து என்னை எப்பயுமே பேம்பரே பண்ணது கிடையாது, அப்படியே விட்டாங்க. பட் அப்படி இருந்தும் ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக தான் மட்டுமே இருந்தாங்களே தவிர எல்லா விஷயங்களையும் நான் தான் ட்ரை பண்ணி இந்த லைஃப்பில் வந்திருக்கேன் அப்படிங்கிறது நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நான் வந்து ஒரு பேம்பர்டு கிட் கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே லைஃப்பில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களால் வந்து அனலைஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது இன்டர்வியூ. ஸோ பாருங்கள், பார்க்காதவர்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து ரீ ரிலீஸ் பண்ணாங்கல்ல குணா, அந்த திரைப்படம் வந்து போகல ஆச்சு ஊச்சின்னு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குணா கேவில் அவ்வளோ கூட்டம். இந்த படத்தை பார்த்துட்டு ரீ ரிலீஸ் இப்போ வந்துருச்சுன்னொன்னே எல்லாம் வந்து போயிருக்காங்க. பயங்கரமாக வந்து கூட்டங்க, சும்மா அனல் பறக்குது அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிடையாது. ஒரு படத்தை வந்து ஒரு ஹைப் பண்ணி இப்போ ரிலீஸ் பண்ண வச்சு அதனுடைய எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இப்போ அங்கே போயிட்டு கூட்டம் திடீர்னு திடீர்னு வருதான் அந்த படம் ரிலீஸ் ஆனதுனால அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேறு வேறு லெவல். இப்போ கமல் சாரோடைய அமெரிக்க பயணம் ஏன் தள்ளி போயிருக்கு அப்படின்ற ஒரு திடுக்கிடும் தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னா அட்லியோடைய படம், அந்த படத்துக்கான டிஸ்கஷனில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்புட் கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா ஏஐ பற்றி சில விஷயங்கள் வந்து கேட்டிருக்காரு போல அட்லி அவர்கள். ஸோ அதனால் அதில் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு அவருடைய படத்துக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சரி, கமல் சார் எதுக்கு அட்லி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா ஒரு நாலேஜ் ஷேரிங் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதற்காக டிசம்பர் எண்டு இல்லை ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் வருவதற்கான இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அதனால தான் பிக் பாஸ் அவர் ஒத்துக்கல போல. ஏன்னா டிசம்பர் எண்டுன்னு சொன்னால் கூட நம்ம வர முடியலன்னா இப்போ ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் வந்தோம்னா அதுக்குள்ளேயே ஷோவே முடிஞ்சிருமே பிக் பாஸ். ஸோ அதனால தான் அவர் சொல்ல போகிறது தெரியுது. அந்த ஒரு கேப்பில் இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ அட்லீஸ்ட் சிக்ஸில் அவர் இருக்காரா அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பும் வந்து நமக்கு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா, அட்லியுடைய அடுத்த படத்தில். அடுத்து இந்தியன் டூ சித்தார்த் அவர்கள். ஸோ சித்தார்த் வந்து பேசின லேட்டஸ்டான ஒரு இன்டர்வியூல வந்து ரொம்ப காயப்பட்டிருக்காரு இந்தியன் டூ நெகட்டிவ் விமர்சனம், அது வந்து அஜெண்டாவோட பரப்பியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பிடிக்கலைன்னா விட்டுருங்க, ஏன்னா எல்லா நடிகருக்கும் ஒரு லைஃப் இருக்குது, அவங்க ரொம்ப வந்து நீங்கள் வந்து பண்ணாதீங்க, பிடிக்கலன்னா ஓகே, அது எனக்கு செட் ஆகலைன்ற மாதிரி போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரொம்ப ஹார்ஷாக இருக்குல்ல, நல்லா இல்லை படம், நல்லா பண்ணியிருக்கலாம் சொல்லிட்டு போகலாம், அவ்வளோதான். மற்றபடி என்னடா பண்ணி வச்சிருக்கேன் சே கேவலம் அது மாதிரி பேசக்கூடாது இல்லை. அதை தான் அவர் வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாரு. அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தெலுங்கு டேரக்டர் ரிஷிகேஸ்வர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து படத்தை நடிக்கிறது மட்டும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர் அவர் எழுத்துக்கு தான் ஒரு கடவுள், நடிப்புக்கு மட்டும் ஒரு கடவுள் இல்லை, சரியா? அப்புறம் விருமாண்டி, ஹேராம் இந்த மாதிரி படங்கள்லாம் இது வரைக்கும் எவனுமே டெக்னிக்கலாக பண்ணதே கிடையாது, எவனுமே பண்ணல இந்தியன் சினிமாவில் அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து போட்டார் இது வரைக்கும் கமல் பண்ண மாதிரி. ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து மாதவன் அவர்கள் எல்சியூவில் ஜாயின் பண்ணுறார் அப்படின்ற அப்டேட், லோகேஷ் அவர்களுடைய இதில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்டேட் வந்து பெரிய பெரிய பத்திரிகையில் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல, சரிங்களா? ஆனாலும் அது ஒரு நல்ல அப்டேட்டாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எல்சியூ இப்போ தான் ஆரம்பித்து கமல் சாரும் ஒரு ஆக்ஷன் படத்தில் புதுசாக நடிக்க போகிறார் அப்படின்ற நியூஸும் வந்து இப்போ உலா வந்த நிலையில் இப்போ இந்த ஒரு நியூஸும் வருது, மாதவன் அவர்கள் வந்து நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன கேரக்டர் எப்படி இல்லை, பென்ஸ்னு ஒரு படம் வந்து பண்ணுறாங்க இப்போ, அதுலேயும் வந்து ராகவா லாரன்ஸ் வந்து எல்சியூக்குள்ளே வரார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ஏதாவது ஒரு கேரக்டரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.